வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல் தேர்தலுக்கான தேதி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த தேர்தலுக்கு வந்து பொருந்தும், காலியாக உள்ள இடங்கள் என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழகத்தில் அடுத்த சட்டப்பேரவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவையின் காலம் ஐந்து ஆண்டுகள் என்பதால் அதன் காலாவதி இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மே மாதம் முடிவடைய உள்ளது. அதற்கு முன்பாக சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டியது கட்டாயம். இந்த தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்து நடத்தும். பொதுவாக தேர்தல் அட்டவணை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதமோ அல்லது ஏப்ரல் மாதங்களில் அறிவிக்கப்படலாம். வாக்குப்பதிவு என்பது ஏப்ரல் மாதமோ அல்லது மே மாதங்களில் நடைபெறலாம். தேர்தல் முடிவுகள் என்பது வாக்கு எண்ணிக்கைக்கு பின்பு சில நாட்களில் அறிவிக்கப்படலாம். தேர்தல் தேதி என்பது அதிகாரப்பூர்வ அறிவிப்பின் மூலம் உறுதி செய்யப்படும். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் எப்போது சட்டமன்ற தேர்தல் வரும் என்று அனைவரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அதற்கு முன்பாக இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிவிப்பின்படி பத்து மாநிலங்களில் காலியாக உள்ள மொத்தம் முப்பத்தி ஏழு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கான தேர்தல் வரும் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியுடன் முப்பத்தி ஏழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் நிறைவடைய இருப்பதால் அதற்கு முன்பாக தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அட்டவணையின் அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்படும். அதே நாளிலிருந்து வேட்புமனு தாக்கல் தொடங்கும். மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி நாள் என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மார்ச் மாதம் ஆறாம் தேதி பரிசீலனை செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேட்புமனுவை வாபஸ் பெற விரும்புவோர் அதற்கான கடைசி நாள் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஆகும். இறுதியாக மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். அதே நாளில் வாக்கு எண்ணிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். தமிழகத்தை பொறுத்தளவில் மொத்தம் ஆறு இடங்கள் காலியாக உள்ளன. தமிழகத்தில் மொத்தம் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்காலம் காலியாக உள்ளது. பதவிக்காலம் முடிவடைய இருப்போர் Tiruchi Siva, N R Elango, P Selvarasu, Kanimozhi N V N Somu, M Thambidurai, G K Vasan. இதில் நான்கு பேர் திமுக சார்பிலும் இரண்டு நபர்கள் அதிமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சி சார்பிலும் உள்ளார்கள். அதாவது Tiruchi Siva, N R Elango, P Selvarasu, Kanimozhi, N V N Somu ஆகியோர் திமுகவை சேர்ந்தோர். எம் தம்பிதுரை அதிமுகவை சேர்ந்தவர். ஜி கே வாசன் என்பவர் அதிமுக கூட்டணி கட்சியில் இருப்பவர். இந்த நிலையில் தற்போதைய சட்டமன்ற நிலவரப்படி திமுக நான்கு இடங்களையும் அதிமுக இரண்டு இடங்களையும் பெறும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தமிழகத்தில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாநிலங்களவை தேர்தல் கூடுதல் அரசியல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கூட்டணி அமைப்புகள் இன்னும் உறுதியாகாத நிலையில் மாநிலங்களவை வேட்பாளர் தேர்தலில் கட்சிகளுக்குள் ஆலோசனைகள் தீவிரமடைந்து வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய இரண்டு முக்கிய கட்சிகளும் இது முக்கியமான கட்டம். சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கட்சிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டிய கட்டாயம் உருவாகியுள்ள நிலையில் மாநிலங்களவை இடங்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் அரசியல் சமநிலையை பாதிக்கக்கூடும். கூட்டணியில் உள்ள கட்சிகள் தங்களுக்கு மாநிலங்களவை இடம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கலாம். குறிப்பாக தேசிய கட்சிகள் அல்லது பிராந்திய கூட்டணி கட்சிகள் தங்களின் பிரதிநிதித்துவத்தை உயர்த்த முயற்சி செய்யலாம். அதனால் முக்கிய கட்சிகளுக்கு உள்ளக அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. மாநிலங்களவை தேர்தல் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத போதிலும் சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளின் மூலம் தேர்வு செய்யப்படுவதால் சட்டப்பேரவை தேர்தல் முன்பாக அரசியல் சைகைகளை வெளிப்படுத்தும் மேடையாக இது அமையக்கூடும். கட்சிகளின் ஒற்றுமை, கூட்டணி கணக்கீடு மற்றும் தலைமை தீர்மானங்கள் ஆகியவை இந்த தேர்தலில் வெளிப்படும். மேலும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் மத்திய அரசின் சட்டப்பணிகளில் பங்கு வகிப்பதால் கட்சி அனுபவமுள்ளவர்களையா அல்லது புதிய முகங்களை நிறுத்துவது என்ற விவாதங்கள் அரசியல் வட்டாரங்களில் விவாதமாகியுள்ளது. மார்ச் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர்தல் சாதாரண நிர்வாக செயல்முறையாக மட்டுமில்லாமல் தமிழக அரசியல் நிலவரத்தை எதிர்கால கூட்டணி கணக்கீடுகளையும் தீர்மானிக்கும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு உருவாகும் அரசியல் சூழ்நிலையில் மாநிலங்களவை தேர்தல் கட்சியின் வலிமை மற்றும் ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தக்கூடிய முக்கிய சோதனையாக அமையும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.